ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RKRD family. இன்றைக்கி சாட்டர்டே. எங்கள் வீட்டில் 3 வெரைட்டிஸ். இன்றைக்கி என்னென்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். மீன் குழம்பு, எறா தொக்கு, மீன் பொரியல் 3 வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு தான் செஞ்சேன். இன்னொரு அடுப்பில் சாதம் வச்சுட்டேன். கடாயில் எண்ணெயை ஊற்றி பெரிய சீரகம், வெந்தயம், கருவேப்பில்லை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு சட்டில் கட கட கடன்னு சொன்னேன். எந்திரிச்சதே 1 மணிங்க. அதனால் திட்டு விழுகுல்ல, அதனால் கடகடன்னு செய்யணும்ல, அதனால் கடகடன்னு சொன்னேன். ஏன் 1 மணிக்கு எந்திரிக்கிங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால 1 மணிக்கு எந்திரிச்சேன். புளி தண்ணி, குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி வெந்தோடனே கடாயில் ஊற்றியாச்சு. பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் மீன் குழம்பு செய்வேன். உங்கள் வீட்டில் யார் யார் வீட்டில் எப்படி எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கா, வெந்துட்டுருக்கும். மீன் குழம்புனாவே மாங்காய் தான். மாங்காய் இல்லாத மீன் வீடே இருக்காது. மேக்ஸிமம் மீன் குழம்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு தாட்டெல்லாம் எல்லா பேரும் ஒரு சில பேர் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வாழை மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய், மீன் இதெல்லாம் போட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சிருச்சுன்னு. மாங்காய், மீன் இதெல்லாம் போட்டோன்னா குழம்பு நிறையா வந்துருச்சு. ஒரு குண்டா அளவுக்கு தான் வச்சேன். எல்லாம் போட்டோன்னா குழம்பு நிறையா வந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 25% வெந்துருச்சா மாங்காய்லாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இந்த மீனில் அப்படியே குழம்பு ஒட்ட கொஞ்சம் திக்னஸாக ஆகணும், ஒட்டுறது மாதிரி இருக்கணும். கொஞ்சம் ஓரளவு ஒட்டலை. இன்னொரு அடுப்பில் வந்துட்டு எறா தான் செஞ்சேன். இப்போ வாங்க, எண்ணெய் ஊற்றி பெரிய சீரகம் போட்டு வெங்காயம் 3 வெங்காயம் சாப் பண்ணி வச்சாச்சு. 3 தக்காளி சாப் பண்ணி வச்சாச்சு. அதில் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மூடி வச்சா நல்லா வதங்கிரும். இந்த அளவுக்கு வதங்கிடணும். வதங்கின பின்னாடி ஃபஸ்ட்டே கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதனால கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா கிண்டி விட்டுடலாமா? நான் இப்படி தான் எறா தொக்கு செய்வேன். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டு நல்லா இன்னும் கீழே ஒட்டாத அளவுக்கு இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கியாச்சு. இதில் இப்போ எறாவை தான், எறா கழுவி வச்சுருப்போம் நம்ம. எறா இப்போ போட்டுக்கலாம். எறாவை போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அதில் மஞ்சத்தூள், வெறும் காரத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இது 3 தான் இப்போ போட போகிறோம். நிறையா டிஃப்ரெண்ட் விதத்தில் செய்வீங்க, ஆனால் நான் இப்படி தான் செய்வேன். எறா தொக்கு போட்டாச்சா, இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மீன் பொரிக்க போகலாம். எல்லோரும் வந்து கடாய் எல்லாத்துலேயும் பொரிப்பீங்க. நான் வந்து தோசைக்கல்லில் தான் பொரிப்பேன். இப்போ நல்லெண்ணெய், சரி கடலெண்ணெய் ஊற்றிட்டு மீனில் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுருந்தேன். காரத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு செய்வாங்க. நான் இப்படி தான் செய்வேன். ஒரு பக்கெட் வந்துடுச்சா, இறாவும் வந்துருச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.